mesham,
நம்ம மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தமிழ் சித்திரை மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் இந்த மாதம் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் நான்காம் இடத்துல இருக்கார். அதே சமயத்தில் இந்த மாதம் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல நான்கு கிரகங்கள் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இப்படி இருந்தாலே இந்த மாதத்தில் உங்களுக்கு வசதிகள் இருக்குது, சந்தர்ப்பம் இருக்குது, பண பொருளாதாரம் நல்லா இருக்குது அப்படின்னா எதுலையாவது நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கான வாய்ப்பை உருவாக்குங்க. இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். எதுலையாவது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணுன்னு முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்களோ, குறிப்பாக வேலை நிமித்தமான அந்த முயற்சி உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நான் பெரிய ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறேன், ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதுக்காக நான் அதர் ஸ்டேட் போகணும் அல்லது அதர் கண்ட்ரி போகணும், அப்ராட் போகணுன்னு நினைக்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. அது மட்டுமல்ல, நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உண்டு. அது மட்டுமல்ல, நான் ரொம்ப நாளாக பிஆருக்கு அப்ளை பண்ணிவிட்டு காத்துட்ருக்கேன், எப்போ வரும் தெரியலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அல்லது நான் சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்பு, சந்தர்ப்பம் இந்த மாதம் உண்டு. இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய பண வரவு, பொருள் வரவு நல்லா இருந்தால் கூட செலவினங்களும் ரொம்ப பெரிய லெவலில் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதனால தான் நான் எடுத்த எடுப்புலையே நீங்கள் முதலீடு பண்ணுங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு வசதி இல்லைங்கிறவங்க இந்த மாதம் உங்களுக்கு அம்மா அப்பா இருந்தால் உதவி பண்ணுங்கள். மனைவிக்காக செலவு பண்ண வேண்டிய காலம். உங்களுடைய தாய் மாமா இருந்தால் அவருக்காக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பை நீங்கள் உருவாக்குங்க. இல்லை என்றால் தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு நிறையா இருக்குது. ஆக இந்த மாதத்தில் யாரெல்லாம் வந்து வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைய உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் நமக்கு தேவையற்ற செலவினங்கள் எதுவும் இந்த மாதம் உண்டு.
ஒரு பக்கம் இந்த மாதத்தில் உங்களுடைய உறவுகளால் நன்மை, இன்னொரு பக்கம் உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன உளைச்சல்கள், இதுவும் இந்த மாதம் இருக்குது. அல்லது உறவுகளை விட்டு நம்ம பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாகவும் இருப்பாங்க, அன்ஃபேவரபுளாகவும் இருப்பாங்க. ஆக யார் நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு டிசைட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஒரு பக்கம் உதவி கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் உதவி கிடைக்கல நிறைய தடைகள், இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் பெரிய முயற்சிகள் எதுவும் உங்களுக்கு வேண்டாம். எடுக்கக்கூடிய காரியங்கள் ஒரு பக்கம் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் நிறைய ஸ்ட்ரகிள், எல்லாமே கலந்து இந்த மாதம் இருக்குது. அதுக்கு காரணம் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல நான்கு கிரகங்கள் இந்த மாதம் சஞ்சரிக்கிறாங்க. இந்த சித்திரை மாதங்கிறது ஏப்ரல் பதினாலுலேருந்து மே பதினாலு வரைக்குமான காலகட்டங்கள். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெருசாக ஏதோ எஃபர்ட் எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுடைய ப்ரொஃபஷனில் மட்டும் பண்ணால் போதும். யாரெல்லாம் நீங்கள் வேலையில் இருக்கீங்க, சர்வீஸில் இருக்கீங்க அப்படிங்கிறவங்க, குறிப்பாக கவர்மெண்ட் சர்வீஸ், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கிறவங்க உங்களுடைய ப்ரொஃபஷனில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் உங்களுடைய வேலையில் உங்களுக்கு பெருசாக வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், இந்த வேலையை பார்ப்போமா விட்டுருமாங்கிற மாதிரியான எண்ணங்கள், சிந்தனைகள், செயலாக்கங்கள் உருவாவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. அதே சமயத்தில் வேலையில் பெருசாக ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, இன்சென்டிவ் போனஸ் வரல, அரியர்ஸ் வரல, எதையும் எதிர்பார்க்காதீங்க. வேலை இருக்கான்னு மட்டும் இந்த மாதம் பாருங்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய கூட வேலை பார்க்கக்கூடிய சக தொழிலாளர்கள் பெருசாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அல்லது உங்களுடைய சுப்பீரியர் பெருசாக உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. இதெல்லாம் இந்த மாதம் இல்லை. வேலையில் நீங்கள் ஏதாவது ரோல் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்க, இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடையாது. ஆனாலும் நீங்கள் எஃபர்ட் எடுத்து தான் பண்ணி ஆகணும். இல்லைன்னா வேலையில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா மெயினாக உங்களுக்கு பெருசாக கடன் இருக்குது அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தை பற்றி பெருசாக கவலைப்படாதீங்க. எனக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, நிறைய வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி பெருசாக ஒரி பண்ண வேண்டாம். இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம். உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகும். அல்லது ஆல்ரெடி நீங்கள் மெடிசன் பெருசாக சாப்பிட்றீங்கன்னா கூடுதலாக மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் ஏதாவது கிரகம் கட்டுப்படுமானா எதுக்கும் கட்டுப்படாது. ஆகையினால உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள்.
யாருக்கெல்லாம் உங்களை பொறுத்த வரைக்கும் சளி தொல்லைகள் இருக்குது, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, அடி வயிற்றுல பிரச்சனை இருக்குது, குறிப்பாக முழங்காலுக்கு கீழுள்ள பாகங்கள்லாம் பிரச்சனை இருக்கிறவங்க டாக்டரை கவனிங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது. பிஸ்னஸில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் லாபம் கிடைக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த மாதத்தில் யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ சீக்கிரம் கிடச்சிரும். அது மட்டும் இல்லை, நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸில் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிங்கன்னா பார்ட்னர் உழைப்பார், பார்ட்னர் லாபம் அடைவார். அது மட்டும் இல்லை, பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் உண்டு. நான் முதலே சொன்னேன், கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெரிய லெவலில் உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. யாரெல்லாம் அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் பண்ணுறீங்களோ உங்களுடைய கல்வி ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த மாதத்தில் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய ஆதரவை அன்பை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ இந்த மாதம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த மாதம் உங்களுடைய வேலையில் நீங்கள் சித்திரை மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் வேலையில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிள் உங்களுக்கு குறையும். ஸோ நீங்கள் இந்த மாதத்தில் பெரிய லெவலில் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஸோ பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், ரொட்டீனாக என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கள். கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா புகழ் இருக்குது உங்களுக்கு. வருமானம் இந்த மாதம் சுமார். யாரெல்லாம் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுக்கு நல்லா இருக்குது. உங்களுடைய எதிரிகளால் தொல்லை, அதே சமயத்தில் அதிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு இதுவும் உண்டு. உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சித்திரை மாதத்தில் நான் முதலே சொன்ன மாதிரி உங்களுக்கு வசதி இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். சொந்தமாக இடங்கடம் வாங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் இறை வழிபாட்டை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. குறிப்பாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை கும்பிடுங்க. நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய துர்க்கையும் காளியும் கும்பிடுங்க. சிவ தரிசனம் இந்த மாதம் முழுவதும் இருந்தால் உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். வேலையில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிள் பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.